அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, ஒரே இறைவன், இந்த ஓரிரை கொள்கையை உலகத்தில் இருக்கக்கூடிய பல மதங்கள் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அழுத்தம் திருத்தமாக இந்த ஓரிரை கொள்கையை அந்த மதங்கள் சொல்கிறதா அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு விஷயத்தில், ஏதோ ஒரு பலகீனம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். உலகத்திலேயே ஓரிரை கொள்கையில் ரொம்பவும் தனித்துவமான ஒரு கருத்தியலை கொண்டது அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக இஸ்லாம். இந்த இஸ்லாம் ஏன் தனித்துவமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், மற்ற மதங்களில் இருக்கக்கூடிய அந்த கடவுள்கள், மற்ற சமுதாயம் நம்பக்கூடிய அந்த ஓரிரை கொள்கையின் அடிப்படையில் நம்ம பார்த்தாலும் கூட ஒரே இறைவன் தான் இவங்களுடைய மார்க்கத்திலேயும் சொல்லப்படுகிறது அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அந்த ஓரிறைவனை அந்த மதம் என்ன சொல்லி வச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ சித்தரிப்பதை நம்ம பார்க்க முடியும். ஒரு ஆணாக இருந்தால், கடவுள் ஆணாகவே இருந்தாலும் மிக நிச்சயமாக ஒரு பெண்ணுடைய தேவை உண்டு. அல்லது கடவுள் பெண்ணாக இருந்தாலும் மிக நிச்சயமாக ஒரு ஆணுடைய தேவை கண்டிப்பாக அங்கே இருக்கும். அப்போ இது ஒரு மிக நிச்சயமான பலகீனம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பலகீனத்துக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாதவராக, அப்பாற்பட்டவராகத்தான் உண்மையான இறைவன் இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், இதுதான் உண்மையான ஒரு இறை பண்பாக இருக்க முடியும். கடவுள்னு சொன்னாக்க எந்த விதமான ஒரு பலகீனமும் இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த பலகீனங்களில் இருந்து அப்பாற்பட்டவராகத்தான் கடவுள் இருக்க வேண்டும். இப்போ யூத மதத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் யூத மதம்னு சொல்கிறோம்னு சொன்னாக்க, மத்திய கிழக்கில் உருவெடுத்த மதங்கள் அத்தனையுமே ஓரிரை கொள்கையை சொல்லக்கூடிய மதங்கள் தான். அதில் முதல்ல உருவான மதம் யூத மதம். அப்போ அந்த யூத மதம் அப்படிங்கிறது ஓரிரை கொள்கையை மிகவும் தெளிவாக பறைசாற்றுகிறது அப்படின்னு சொன்னால் அது மிக அல்ல. ஆனால் அந்த யூத மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குறைபாடு என்ன அப்படின்னா, அந்த யூத மதம் பிறப்பின் அடிப்படையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வரையறைக்குள் சிக்கி கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு யூதராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மதம் மாறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்கள் ஒரு பிறப்பின் அடிப்படையில் ஒரு யூதராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு உண்மையான யூதராக பார்க்கப்படுவீர்கள். யூத மதத்துக்கு மாறுறதுங்கிறது அந்த மதத்துக்கே விரோதமான ஒரு விஷயம். அதனால தான் யூத மதத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய மதத்தை பரப்ப மாட்டார்கள். அது பிறப்பின் அடிப்படையில் வர்றதுனால அது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி மாதிரி. அப்போ இது மிக நிச்சயமாக ஒரு பலகீனம் தான். ஏன்னா குறிப்பிட்ட மக்களை மட்டுமே இறைவன் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மட்டுமே தன்னுடைய சித்தாந்தத்தை கொடுக்கறதுங்கிறது ஏற்புடையது அல்ல. அப்போ அப்படி இருக்கும் பொழுது மிக நிச்சயமாக யூத மதம் ஓரிரை கொள்கையை கொண்டது தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டாலும் மிக நிச்சயமாக அது குறிப்பிட்ட மக்களுக்காக பிறப்பின் அடிப்படையிலேயே நிர்மாணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுவும் தள்ளுபடியாகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ கிறிஸ்தவ மதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டாலும் கிறிஸ்தவத்தில் ஓரிறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திரித்துவமும் உள்ளே வருகிறது. இல்லை ஓர் இறைவனைத்தான் நாம் இப்படி பிரித்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவனுக்கு ஒரு தேவை வருகிறது. அந்த இறைவன் இந்த உலகத்தில் பிறந்து ஒரு பலியாக வேண்டும் பாவத்திற்கு அப்படிங்கிற அந்த ஒரு தேவை அங்கே வரும் பொழுது மிக நிச்சயமாக இதுவும் இந்த இடத்துல அடிவாங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இஸ்லாம் அப்படின்னு வரும்பொழுது ஒரே இறைவனை மட்டுமே தூய வழியில் அழுத்தம் திருத்தமாக பறைசாற்றி கொண்டிருக்கிறது. இங்கே இறைவனுக்கு உருவம் கிடையாது, அந்த இறைவன் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, அவனுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அப்போ இந்த இடத்துல பலகீனம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திற்கு கொஞ்சமும் இடம் இல்லாமல் இருக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அப்போ இறைவன் ஒருவனே அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய சரியான வழிமுறை இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இஸ்லாம் அப்படிங்கிறது ஒரு மார்க்கம். இதில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் தாராளமாக உள்ளே வரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை. ஏன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த யூத மதத்தை பற்றி பேசணும். யூத மதம்ங்கிறது பிறப்பின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்படுறதுனால அங்கே நீங்கள் மாறினீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டாம் பட்சமாக தான் பார்க்கப்படுவீங்க. ஆனால் இஸ்லாம் அப்படின்னு வரும் பொழுது நம்ம ஏன் மறுபடியும் அந்த யூதத்தை கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து சில பேர் சில சகோதரர்கள் வந்து தவறாக நினச்சிக்கிறாங்க, இது ஏதோ காழ்ப்புணர்வில் பேசுறது அப்படின்னு. மிக நிச்சயமாக 100% காழ்ப்புணர்வு கிடையாது. மத்திய கிழக்கில் உருவெடுத்த அத்தனை மதங்களும் ஓரிரை கொள்கையை போதிக்கிறது. அந்த ஓரிரை கொள்கையை போதிக்கக்கூடிய மதங்களில் முதல்ல உருவானது யூதம். அதனால தான் நம்ம அதை கம்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முதல்ல யூதம் உருவாகுது, கடைசியாக இஸ்லாம் வருது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில். அப்போ இதனால தான் இந்த கம்பேரிசன் வந்து இங்கே தேவைப்படுகிறது. அப்போ இஸ்லாம்ங்கிறது ஒரு மார்க்கம் அப்படின்னு வரும்பொழுது அந்த மார்க்கத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உள்ளே வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ அத்தனை பேரையும் இஸ்லாம் அரவணைக்க தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ மக்களுக்கு ஒரு திறந்த வாய்ப்பை, எளிமையான ஒரு வாய்ப்பை இஸ்லாம் வழங்குகிறது. இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம், இந்த இஸ்லாம்ங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கடைசி புகலிடமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதிகார வர்க்கத்தினாலேயோ அல்லது ஆதிக்க சமுதாயத்தினாலேயோ ஒடுக்கப்பட்ட மக்கள் கடைசியாக வந்து சேரக்கூடிய ஒரு இடமா இன்றைக்கும் இஸ்லாம் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். சரி, ஒரே இறைவன் நமக்கு இங்கே ஏன் தேவைப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. பொதுவாக இறைவனை மறுப்பது அப்படிங்கிறத வந்து நாம் இன்னைக்கு ஒரு பகுத்தறிவு அப்படின்னு புரிஞ்சு வச்சுருக்கிறோம். உண்மையிலேயே இறைவனை மறுப்பது பகுத்தறிவல்ல, அந்த இறைவனை புரிந்து அறிந்து அவனை ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான பகுத்தறிவு. ஏன் அப்படின்னு சொன்னால், இவ்வளவு பெரிய அகிலம், பிரபஞ்சம், வானம், பூமி ஒரு ஒழுங்கமைப்போடு படைக்கப்பட்டிருக்கிற நிலையில் இதற்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத நான் நம்ப மாட்டேன், இது எல்லாமே எதர்ச்சியாக தான் உருவாச்சு அப்படிங்கிற அந்த ஒரு அறிவு வந்து மிக நிச்சயமாக பகுத்தறிவாக இருக்க முடியாது. ஒரு சின்ன பொருளை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு பின்னணியில் ஒரு வேலைக்காரன் இருக்கிறான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிகிற ஒரு சாதாரண அறிவு தான்.
இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த பேனாவை செஞ்சது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில பேருடைய அறிவும் திறமையும் தான். அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு ஆற்றல், ஒரு சக்தி மறைந்திருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய பிரபஞ்சம், இங்கே இருக்கக்கூடிய அந்த வானங்கள், பூமி, இதில் வசிக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள் உட்பட நம்ம கூர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அழகான ஒழுங்கமைப்பு தெரியறதை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இதுக்கு பின்னாடி எந்த சக்தியும் ஆற்றலும் இல்லை அப்படின்னு நம்புறது உண்மையிலேயே பகுத்தறிவு கிடையாது, அதுதான் மூட அறிவு. ஆகையினால இறைவனை நம்புவதுங்கிறது உண்மையிலேயே பகுத்தறிவு தான். ஆனால் அந்த இறைவன் யாரு, எப்படிப்பட்டவன், அந்த இறை நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கணும், அதைத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ இறைவனுடைய பண்புகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை பற்றிய ஒரு அழகிய புரிதல் நமக்கு வந்து வந்துடும். குர்ஆனுடைய 112வது அத்தியாயம் இக்லாஸ், உள்ள தூய்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்ள தூய்மையில் வரக்கூடிய அந்த ஒரு முதல் வசனம், மொத்தமே ஒரு 4 வசனங்களை கொண்ட மிகச் சிறிய அத்தியாயம்தான். அந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் ஒரே இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தியலை அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதில் பார்க்க முடியும். அதில் முதல் வசனம், சொல்லுங்கள் இறைவன் ஒருவனே, குல் வல்லாஹு அஹத். அப்போ சொல்லுங்கள் இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வசனத்தின் மூலயமாக இறைவன் இந்த மனித இனத்தின் மீது ஓரிரை கொள்கையை திணிக்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அந்த வசனத்தின் மூலம் இறைவன் நம்மை சிந்திக்கவும் சொல்கிறான்ங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன் பல தெய்வங்கள் இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் வரலாம். பல தெய்வங்கள் இருந்தால் என்ன மாதிரியான விளைவுகள் இந்த உலகத்தில் ஏற்படும்? ஒவ்வொரு தெய்வமும் தன்னுடைய விருப்பப்படி இந்த உலகத்தை இயக்க நினைக்கும். அப்போ இந்த உலகத்துடைய ஒழுங்கமைப்பு சீர்குலையும். இந்த அகிலம் என்னைக்கோ முடிவுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத நாம் சாதாரணமாக சிந்திச்சாலே தெரியும். ஒரு நிர்வாகம் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த நிர்வாகத்துடைய தலைமை ஒருத்தர் தான் இருக்க முடியும். ஆனால் பல பேர் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையை கவனிப்பாங்க, அத்தனை பேரும் தலைமையாளர்கள் தான் அப்படின்னு வரும்பொழுது நிச்சயமாக அங்கே ஒரு ஒழுங்கமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்காது. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க தனித்தனியாக ஒழுங்காக இயங்கிக்கிட்டு இருப்பாங்க, அதுவும் சரியாக இயங்குவாங்க அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு தெய்வமும் இயக்கும் பொழுது இன்னொரு துறையை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து இடைஞ்சலாகத்தான் இருக்கும். அப்போ இந்த தெய்வங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமைக்குள்ளே இறங்கி விடுங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போது ஒரு சாதாரணமாக ஒரு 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 நீங்கள் ரோட்டே எடுத்துக்கோங்களேன். இப்போ ரோடு ஒரு இடத்துல போட்டுக்கிட்டே வர்றாங்க, அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போட்டுக்கிட்டு வர்றாங்க. அப்போ அந்த சமயம் வந்து அந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ரோடு போடாததுனால டிராஃபிக் ஜாம் ஆகுது. அப்போ டிராஃபிக் ஜாம் ஆகும்பொழுது அந்த பக்கம் போகிறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
இப்போ இவங்க இவங்களை முந்துறதுக்கோ அவங்க இவங்களை முந்துறதுக்கோ பிரச்சனைகள் வந்து உருவாகும் இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொரு துறையும் ஒரு ஒருத்தர் கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக ஒருவருக்குள் ஒருவர் பிரச்சனைக்குள் சிக்குவார்கள். இது அவங்களுக்குள்ள போட்டி பொறாமைகளை உருவாக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். குர்ஆனுடைய 17வது அத்தியாயம் 42வது வசனத்தில் இறைவனை இந்த விஷயத்தை சொல்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அவர்கள் கூறுவது போல் அவனுடன் பல கடவுள்கள் இருந்திருந்தால் அவர்களும் அரியாசனத்தை உரியவனிடம் ஒரு வழியை தேடி இருப்பார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பை இந்த குர்ஆனில் இறைவன் சொல்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ பல கடவுள்கள் இருக்கும் பொழுது அரியாசனத்தை உடைய இறைவன் கிட்ட ஒரு வழியை தேடி இருப்பார்கள் அப்படின்னு சொன்னால், அரியாசனம் அப்படின்னா இந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்தை குறிக்கிறது. அப்போ அரியாசனத்தை உடைய ஆட்சி அதிகாரத்தை உடைய இறைவனிடம் ஒரு வழியை தேடி இருப்பார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த வழி நேர்மையான சரணடையக்கூடிய வழியாகவோ அல்லது நயவஞ்சக வழியாகவோ இருக்கும். அப்போ மிக நிச்சயமாக இந்த இடத்துல பல தெய்வ கொள்கை அப்படிங்கிறது ஒரு பலகீனமானது மட்டுமல்ல, அது ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ பல கடவுள்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக போட்டி பொறாமை எல்லாமே வந்திருக்கும். தவிர பல கடவுள்கள் அல்ல, இரண்டு கடவுள்கள் இருந்தால் கூட, ரெண்டு கடவுள், பல கடவுள் கூட வேண்டாம், ரெண்டு கடவுள் இருந்தால் கூட என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னால், நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் என் வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன், உன் வேலையில் அந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னா அதுக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி இவனுக்குள்ளேயே வந்து பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 21வது அத்தியாயத்தில் 22வது வசனம், அவ்விரண்டிலும், அதாவது வானங்களிலும் பூமியிலும் அல்லாவை தவிர வேறு கடவுள்கள் இருந்திருந்தால் இரண்டும் சீரழிந்திருக்கும். அவர்கள் கூறுவதை விட்டும் அரியாசனத்தின் அதிபதியாகிய அல்லாஹ் மிகவும் தூயவன். இப்போ இந்த இடத்துல படைச்சவன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வானம் பூமி இந்த ரெண்டு இடமும் வந்து முழுசாவே அழிக்கப்பட்டிருக்கும். எது? பல கடவுள் இருந்திருந்தா, ரெண்டு கடவுள் இருந்திருந்தா கூட அந்த வானம் பூமி ரெண்டுமே காலியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இந்த வசனத்தில் சொல்லும் பொழுது இரண்டும் சீரழிந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரியாசனத்தின் அதிபதியாகிய அல்லாஹ் மிகவும் தூயவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அரியாசனம் மறுபடியும் இந்த இடத்துல அரியாசனம் ஆட்சி அதிகாரத்தை தான் குறிக்குது. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் ஒருவன் வீற்றிருக்கும் பொழுது அந்த ஒருவன் ஒரு ஒழுங்கமைப்போடு இந்த அகிலத்தை, பிரபஞ்சத்தை, உலகத்தை நிர்வகிப்பது அப்படிங்கிறத மிக தெளிவாக இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க முடியும். அது சாத்தியமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. அப்போ பல தெய்வ கொள்கை அப்படிங்கிறது மிக நிச்சயமாக பலகீனமான ஒரு விஷயம்தான்ங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் இந்த வசனம் இருக்கு பாருங்க, குலுவல்லாஹ் அஹத், சொல்லுங்கள் இறைவன் ஒருவனே, இந்த வசனம் இருக்குல்ல, இது எந்த காலத்தில் அருளப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த மக்கால இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 365 சிலைகளை வணங்கி கொண்டிருந்த அந்த மக்களை நோக்கி பிரச்சாரம் செய்யும் போது இறைவனால் அருளப்படுகிறது. அப்போ ஒரு கடினமான சூழலில் இந்த வசனம் அருளப்படுகிறது.
இந்த வசனம் அந்த அரபுகளை நோக்கி செலுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சூழல் எவ்வளவு கடினமானதாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா இந்த 365 சிலைகளையும் கடவுளாக நம்பிய அன்றைய அரபுகள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தவிர இன்னைக்கு வந்துட்டு எப்படி பல தெய்வ கொள்கைகள் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த துறை வந்து இந்த கடவுளுக்கு, அந்த துறை வந்து அந்த கடவுள் நிர்வாகம் செய்கிறார் அப்படின்னு நம்பினாங்களோ அதே மாதிரியான நம்பிக்கைகள் தான் அன்றிருந்த அரபுகள் கிட்டையும் இருந்தது. எப்படி அப்படின்னு சொன்னால், அவங்க நம்பின அந்த மனாத், அந்த கடவுள் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கடவுளாக அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி லாத், இந்த கடவுள் வந்து அவர்களுடைய குலத்தை காப்பதாக அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர்கள் வந்து அரபுகள் வந்து அன்னைக்கு இனக்குழுக்களாக இயங்கி கொண்டிருந்த ஒரு சமுதாயம். அப்போ இந்த இனக்குழுக்களை அழியாமல் காப்பது யார் அப்படின்னு சொன்னால் லாத் அப்படிங்கிற அந்த கடவுள். அப்புறம் ஹூபல், அவர் வந்து பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய கடவுள் அப்படின்றது தான் அந்த மக்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அதே மாதிரி ஹுஸ்ஸா, இந்த உஸ்ஸா பொறுத்த வரைக்கும் அதுதான் தலைமை தெய்வமாக பார்க்கப்பட்டது. அந்த தெய்வத்துக்கு வந்து கொஞ்சம் ஆற்றல் அதிகம். ஏன்னா அந்த தெய்வத்தினால ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த அரபுகளிடத்தில் ஊறி போயிருந்தது. உலக புகழ்பெற்ற பல கோவில்கள் இருந்த காலகட்டம் அரேபியாவில். இன்னைக்கு சொன்னால் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அது தாயிஃபா இருக்கட்டும், தபூக்கா இருக்கட்டும், இல்லைன்னா ஹிஜாஸ் பகுதிகளாக இருக்கட்டும், நஜத் பகுதிகளாக இருக்கட்டும், உலக பிரசித்தி பெற்ற பல கோவில்கள் இருந்த அந்த காலகட்டம். இறைத்தூதர் அவர்களுடைய அந்த வரலாறு நாம் படிக்கும் பொழுது நம்ம அந்த வரலாறுல என்ன பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், மக்கால மட்டுமே பல சிலைகள் இருந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு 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 ஆன்மீக கேந்திரமாக அந்த அரேபியாவில் மக்கா இருந்ததை நம்ம படிப்போம். ஆனால் அதை தவிர்த்து பல இடங்களிலும் பல உலக புகழ்பெற்ற கோவில்கள் இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் குலுவல்லாஹு அஹத், சொல்லுங்கள் இறைவன் ஒருவனே அப்படிங்கிற அந்த ஒரு வசனத்தை இந்த இடத்துல இறைவனால் இறக்கப்பட்டு அது இறை தூதர் அவர்களால் போதிக்கப்படும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய புரட்சி அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இப்படி இருந்த இவர்களுடைய நம்பிக்கையின் மேல்தான் குரானுடைய சூரா இக்லாஸுங்கிற அந்த ஒரு உள்ள தூய்மை அத்தியாயம் இறக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுகிறோம். அப்போ அறியாமை கால இருளில் இருந்து வெளியேற்றி பகுத்தறிவு கால பிரகாசமான வெளிச்சத்தை நோக்கி அந்த மக்களுக்கு இந்த குரான் அழைப்பு விடுத்து கொண்டிருந்த அந்த ஒரு காலகட்டம். ஆனால் உண்மையிலேயே முஸ்லீம்களுக்கு அது ஒரு கடினமான காலகட்டம். ஒரு வலிமையான நம்பிக்கையில் சிலை வணக்கத்திலும் பல தெய்வ கொள்கையிலும் அரபுகள் ஊறியிருந்த காலத்தில் இறைத்தூதரின் இந்த பிரச்சாரம் இறைத்தூதருடைய ஆதரவாளர்களுக்கும் இறைத்தூதருக்குமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சுங்கிறது வரலாறுல படிக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அவ்வளவு துன்புறுத்தலுக்கு அவங்க ஆளாக்குனாங்க. அப்படி ஆளாக்கின அந்த அத்தியாயங்களில் இந்த இக்லாஸும் ஒன்று. அதை இன்றைக்கி நம்ம சுலபமாக படித்து கொண்டிருக்கிறோம். அதோடைய காலகட்டத்தை அறியாமல்ங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், குரான் சொல்கிற மாதிரி உங்கள் இறைவன் ஒருவனே, இதுதான் பகுத்தறிவுக்கு உகந்ததாக இருக்கிறது.
மற்றபடி பல தெய்வங்கள் அப்படின்னு சொன்னாலும் நம்ம அறிவுபூர்வமாக சிந்திச்சு பார்க்கும் பொழுது மிக நிச்சயமாக இது பலகீனமான ஒரு விஷயமாகத்தான் தெரிகிறது. அதே மாதிரி அந்த அத்தியாயத்துடைய ரெண்டாவது அப்புறம் அந்த மூணாவது வசனம், அல்லாஹ் தேவைகள் அற்றவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இறைவன் தேவைகள் அற்றவன். அது என்ன இறைவன் தேவைகள் அற்றவன் அப்படின்னு சொல்லும் பொழுது, பொதுவாகவே இந்த தமிழ் சமுதாயத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, இறைவன்னா யார் தெரியுமா, அவன் ஆதியும் அந்தமும் இல்லாதவன் அப்படின்னு. அப்போ அவனுக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் ஒரு இறைவனுடைய பண்புகளில் மிக முக்கியமான ஒரு பண்பாக இருக்க வேண்டும், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த பல தெய்வ கொள்கைகள் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு தெய்வத்துக்குமான அந்த ஆரம்ப நிலை, இறுதி நிலை எல்லாத்தையும் நாம் பார்க்குறோம். அப்போ இறைவனுக்கு இந்த இடத்துல தேவைகள் இருக்கிறதுங்கிறத உணர்றோம். ஆனால் குர்ஆன் சொல்லக்கூடிய இறைவனுக்கு தேவைகளே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதாவது இன்னின்ன காரணத்திற்காக இந்த இந்த அவதாரங்கள் உருவானது, இந்தந்த கடவுள்களை உருவாக்கினார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம்ல. இந்த பிரச்சனைகளுக்காகத்தான் இந்த கடவுள் அனுப்பப்பட்டார், இந்த பிரச்சனைகளுக்காகத்தான் இந்த அவதாரம் இங்கே உருவானது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தேவைன்னு ஒன்று இருக்குது இல்லை, அந்த தேவை இறைவனுக்கு வருகிறது. ஆனால் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கு தேவைகள் கிடையாது. அப்போ கடவுளுடைய பண்பில் முக்கியமான ஒன்று கடவுள் தேவை இல்லாதவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை அப்படிங்கிற அது ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல இறைவன் தேவைகள் இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெறவும் இல்லை யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதை நான் பெறவும் இல்லை யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை அப்படின்னு சொன்னாக்க, பொதுவாக இந்த மனிதர்கள் இங்கே வாழ்கிறதுக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக சில விஷயங்கள் தேவைப்படுகிறது. பொருளாதாரம், பாதுகாப்பு, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. பொருளாதாரம் இருந்தால்தான் அந்த மனிதனால் வாழவே முடியும். அதுவும் தண்ணி கூட, ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய தண்ணி கூட தவிச்ச வாய்க்கு இன்றைக்கி வந்து சேரணும் அப்படின்னா நம்ம பாக்கெட்டில் பணம் இருந்தால் தான் வரும். என்ன காரணம் அப்படின்னா அந்த தண்ணி கூட இன்றைக்கி பணம் கொடுத்தாதான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மாற்றிருக்கு இந்த வணிகமயமான உலகம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் அந்த வாழ்வாதாரத்திற்கு பொருளாதாரங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வாழ்வாதாரத்திற்கான பொருளாதாரம் இருந்தால் மட்டும் போதுமா அப்படின்னா அவனுக்கு பாதுகாப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி அவனுக்கு உணவு, தண்ணீர், அவனுக்கு துணை தேவை, குடும்பம் தேவை. ஏன் துணை தேவை, குடும்பம் தேவை அப்படின்னு சொன்னால், எவ்வளவுதான் பொருளாதாரம் இருந்தாலும் ஒருத்தன் காலையில் எழுந்திரிச்சு அவனே போயிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து அவன் துணியை துவச்சி பாத்திரம் துவச்சி மறுபடியும் அவன் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறது சாத்தியம் இருக்காது. ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னாக்கா கணவன், மனைவி, பிள்ளைகள், இவர்களை பெற்றவர்கள், இதுதான் குடும்பத்துடைய கட்டமைப்பு. இங்கே எல்லாரும் அவங்களுடைய வேலையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அப்போ ஒரு குடும்பங்கிற கட்டமைப்பு இங்கே மனிதர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த குடும்பத்தை இயக்குவதற்கு வாழ்வாதாரத்திற்கு அந்த பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இந்த பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் காப்பதற்கு ஒரு பாதுகாப்பு அமைப்பு தேவைப்படுகிறது. அப்போ இந்த பாதுகாப்பு அமைப்புக்கும் மனிதர்கள் தேவைப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாமே மனிதர்களுடைய பலம் அல்ல, பலகீனம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த தேவைகளில் இருந்து விலக்காக இருப்பவர் யார் அப்படின்னு சொன்னால் அவர்தான் இறைவன், அவர்தான் கடவுள். அப்ப தேவைகள் இல்லாத இறைவன் சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக இந்த இடத்துல நாம் எல்லாமே உணர்ந்து கொள்ளுகிறோம். அப்ப ஒரு மனிதன் வயதான நிலையில மிக நிச்சயமாக அவனுக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. அவனுடைய சந்ததிகளில் இருக்கக்கூடியவர்கள் அவனை பார்த்து கொள்ளக்கூடிய நிலை அந்த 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 வயோதிகம் அவனை தள்ளி விட்டுடுது. அப்போ இதில் இருந்து யார் விலக்கா இருக்காங்க அப்படின்னா இறைவன். இறைவன் என்றென்றைக்குமானவன். அவனுக்கு வந்து அந்த பலகீனங்கள் இருக்காது. வயதோ அல்லது குடும்பமோ பொருளாதாரமோ பாதுகாப்போ யாருக்கு தேவையில்லை, இறைவனுக்கு தேவையில்லை. அப்போ அதைத்தான் இந்த இடத்துல குர்ஆன்ல வசனம் சொல்லுகிறது, இறைவன் தேவைகளற்றவன். அப்போ அவன் யாரையும் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுக்கு அது தேவையே இல்லையே. என்னைக்கும் எந்த தேவையும் இறைவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு இறைவன் தான் இந்த உலகத்தை, இந்த அகிலத்தை சரியான ஒழுங்கமைப்போடு சமநிலையோடு எந்த பாரபட்சமும் இல்லாமல் நிர்வகிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வசனங்கள் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ நம்ம கண்ணுக்கு சாதாரணமாக தெரிஞ்ச இந்த வசனங்கள் அந்த 7ஆம் நூற்றாண்டில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும், இது எவ்வளவு கடினமான ஒரு சூழலில் அந்த மக்காவில் அந்த முஸ்லீம்களை சிக்க வச்சிருக்குங்கிறதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் வரலாம். சரி, அப்போ கடவுளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாக்கா அப்போ நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறோம், அங்கே வந்து முடியை வந்து காணிக்கையாக்கி கொடுக்குறோம், அதே மாதிரி இந்த பிராணி பலியெல்லாம் கொடுக்குறோம் குர்பானிங்கிற பேரில் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வரலாம். இதெல்லாம் இறைவனுக்காக நாம் கொடுப்பது அல்ல, இது முழுக்க முழுக்க பயபக்தியின் வெளிப்பாடுங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ளணும். நாம் கொடுக்கக்கூடிய முடியின் தேவை படைத்தவனுக்கு இல்லை, நாம் கொடுக்கக்கூடிய பிராணி பலி இறைவனுக்கு தேவை கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் செய்யக்கூடியது எல்லாமே என்ன அப்படின்னா, இறைவன் சொல்லிட்டான் நாம் செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் அந்த இறை அச்சத்தின் வெளிப்பாடுங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். 22வது அத்தியாயத்தில் 37வது வசனம் மிக தெளிவாக அதை சொல்கிறத பார்க்குறோம். அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாவை அடைவதில்லை, மாறாக உங்களிடம் உள்ள உள் அச்சமே அவனை சென்றடையும் அப்படிங்கிற அந்த ஒரு வசனம். ஆக இறைவன் மிக தெளிவாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவன் தேவைகள் இல்லாதவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. ஏன்? அதற்கான தேவை அவனுக்கு இல்லைங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்புறம் கடைசியாக அந்த ஒரு மிக முக்கியமான வசனம், மேலும் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு வசனம் இருக்கு பாருங்க. இது இறைவனுடைய பண்புகள்லேயே மிகவும் உச்சமான பண்பு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன் நம்ம இப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால், உண்மைதானே, இறைவனுக்கு நிகராக யாருமே இல்லை தானே. இறைவன் மாதிரி நம்மளால் சாப்பிடாமல் இருக்க முடியாது, தூங்காமல் இருக்க முடியாது, இளமையாக இருக்க முடியாது, நம்ம சுறுசுறுப்பாக எப்பவும் இருக்க முடியாது. இறைவன் மாதிரி நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கவும் முடியாது. அதே மாதிரி உட்காஞ்ச இடத்துல இருந்தே எல்லாத்தையும் அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றலும் சக்தியும் நமக்கு இங்கே கிடையவே கிடையாது. இன்னும் 20 லட்சம் வருடத்திற்கு பிறகும் கூட இந்த உலகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை முழுமையாக அறிந்தவராக இறைவன் இருக்கின்றாருங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ மிக நிச்சயமாக இறைவனுக்கு நிகராக இங்கே யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வசனத்துக்கு இன்னும் அதிகமான ஒரு விளக்கம் வேணும் அப்படின்னு சொன்னால், ரெண்டாவது அத்தியாயத்தில் 255வது வசனம் ஆயத்துல் குர்சிங்கிற பேரில் முஸ்லீம்களிடம் புகழ்பெற்ற ஒரு வசனம். அந்த வசனத்துடைய தமிழாக்கத்தை நான் அப்படியே படிக்கிறேன். அல்லாஹ் அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். அவன் சிறு தூக்கமோ ஆழ்ந்த நித்திரையோ கொள்பவன் அல்ல. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதியின்றி அவனிடம் யார்தான் பரிந்துரை செய்ய முடியும்? அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளவற்றையும் அவன் நன்கு அறிவான். அவனுடைய ஞானத்திலிருந்து எதனையும் அவனுடைய நாட்டம் இல்லாமல் எவரும் அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய அரியாசனம் வானங்களையும் பூமியையும் சூழ்ந்திருக்கிறது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்குவது இல்லை. அவன் மிக உயர்ந்தவன், மகிமை மிக்கவன். இந்த வசனம் என்ன சொல்லுதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வசனத்துக்கு விளக்கமே தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஓர் இறைவனை பற்றியே சொன்ன அந்த ஒரு செய்தியையும் தாண்டி அவனுடைய ஆற்றல், அவனுடைய சக்தி, அவனுடைய வலிமை, அவனுடைய மகத்துவம், இந்த அகிலத்தை விடவும் தான் தான் பெரியவன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு வசனமாக அந்த வசனம் இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ வலம்ய குன்லஹு குஃபுவன் அஹத் அப்படிங்கிற அந்த ஒரு வசனம், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு வசனம், அதனுடைய அந்த ஆழ்ந்த அர்த்தத்தை சிந்திக்கும் பொழுது நாம் மலைத்து போக வேண்டியதாக இருக்கிறது. அப்போ இறைவன் ஒருவனே அப்படிங்கிறது இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும். அந்த இறைவன் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன், சக்தி மிக்கவன், வலிமை மிக்கவன் அப்படிங்கிறதும் இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த இறைவனை நோக்கித்தான் 7வது நூற்றாண்டில் இருந்து இன்று வரைக்கும் இந்த குரான் அகில மக்களுக்கு அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இந்த ஓரிரை கொள்கை அப்படிங்கிறது மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது ஒரு புரட்சிக்கு சமமான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அப்போ இன்னமும் மேலதிகமாக நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இறை மறுப்பு அப்படிங்கிறது பகுத்தறிவு அல்ல, இறைவன் உண்டு என்று ஏற்பதே உண்மையான பகுத்தறிவு. அந்த இறைவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வது பேரறிவு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நண்பர்களே.